அல்லாஹ்வுடைய இடத்துல யாரையும் வைக்க கூடாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மௌலூது ஓதுகிறார்கள், மீலாது கொண்டாடுவ நேரத்தில் 12 நாட்கள் ஓதுவார்கள். அந்த கஃபாருல் ஹதாயா, மௌலூதுல வரிகள் வரும், பல வரிகள். பெருமானாரை புகழுகிறோம் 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 என்று எப்படி புகழ்வார்கள் தெரியுமா? அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்க தான் பாவத்தை மன்னிக்க கூடியவர், நீங்க தான் மன்னிக்க கூடியவர் என்றுவாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ரசூலுல்லாஹ் பாவம் மன்னிக்க கூடியவரா? அல்லாஹ் பாவம் மன்னிக்க கூடியவரா? வானம் பூமி தாங்காது. வானம் பூமி அல்லாஹ் தனித்தவன். அந்த இடத்துல அல்லாஹ் கம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டான். அல்லாஹ் சொல்றான், வமை யுஷ்ரிக் பில்லாஹி ஃபக்கத் ஹரமல்லாஹு அலல் jannah. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு jannah ஹராம் என்கிறான். ஹலால் இல்ல, ஹராம், க்ளோஸ். கேரட்டும் பார்க்க மாட்டான். நபியை காட்டி அல்லாஹ் சொல்றான். சாதாரணமா ஜனாதிபதி பக்கத்துல ஒரு ஆள் எடுத்து என் ஃப்ரெண்டு இவர் தப்பு பண்ணினாலும் ஜெயில் தானண்டா அம்பிட்டு பேரும் பயப்படுவாங்க. நபியே, லைன் அஷ்ரக்த லைன் அஷ்ரக்த லயஹபத்தன் அமலுக்க. நபியே, நீங்க இணை வைத்தால், ரசூலுல்லாஹ் காத்தமுல் அன்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைய ஒழிக்க வந்தவர்கள். அல்லாஹ் எடுத்து காட்டான், எனக்கு எவ்வளவு கோபம் வரும் தெரியுமா? லைன் அஷ்ரக்த, நீங்கள் இணை வைத்தால் நபியே எல்லா நன்மைகளையும் அழித்து ஜீரோ ஆக்கிரும். பேப்பர் முடிஞ்சு ரிசல்ட் கேட்டா 0, 100 அவுட் ஆஃப் 100, 100க்கு 100 ஜீரோ ஆண்டு கேட்டா எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து ஜீரோ ஆக்கிறோம். இந்த பாவம் அத்தனை நன்மையை அழிச்சிரும். ஹஜ்ஜ காணாமலாக்கிறோம், ramadan காணாமலாக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஷிர்க் என்பது மிக கொடிய பாவம். எங்களுடைய மக்கள் அதை செய்யக்கூடாது.